வணக்கம், செஃப் ராஜா பேசுகிறேன். மூங் தால் அல்வா செய்வது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ மூங் தால் அல்வா செய்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, மூங் தால் வந்து வறுக்கணும். சும்மா என்ன பண்ணாமல் வறுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் போட்டு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு தண்ணி வடிச்சிட்டு கிரைண்டரில் போட்டு சும்மா க்ரஷ் பண்ணணும். ரொம்ப அரையக்கூடாது, பேஸ்ட் ஆகக்கூடாது. நொர நொரன்னு அரைச்சிட்டு எடுத்து தனியாக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் சுகர் வந்து 2 கிலோ மூங் தால் நம்ம போடுறோம். 2 கிலோவுக்கு 4 கிலோ சர்க்கரை. அதை என்ன பண்ணணும், ஜீரா பாவு மாதிரி காய்ச்சி வச்சுக்கணும், மெல்ட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நெய், ஆயில். இப்போ நெய் மட்டும் ஊற்றி வேணும் பண்ணலாம், இல்லை நெய் கம்மியாக இருந்தால் ஆயில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ 2 கிலோவுக்கு 1 லிட்ரு நெய், 1 லிட்ரு ஆயில் எடுத்துக்கலாம். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சுட வச்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நெய் கொஞ்சம் ஒரு 200 ml ஊற்றி இந்த அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் அதில் போட்டு கடாயை காஞ்ச உடனே அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை தூக்கி அதில் போட்டு கிண்டணும். அடி பிடிக்காமல் கிண்டணும். கொஞ்சம் கொஞ்சமாக நெய் மேலே ஊற்றணும். ஊற்றினோம்னா வந்து அடி பிடிக்காது, குக் ஆகும். குக் ஆகிடுச்சுன்னா அந்த நெய் வந்து பிரிய ஆரம்பிக்கும். அந்த டைம் பார்த்து நம்ம வந்து சுகர் போட்டு இறக்கிட வேண்டியதுதான்.